Hi hello friends, welcome to JTK tips. So இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 exam அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 நாள் தான் இருக்குது. ஓகேங்களா? சொல்லப்போனால் ஒரு 60 நாள் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் இன்னும் TNPSC எக்ஸாமுக்கு படிக்கவே இல்லை, நானாக வந்து இனிமேல் படித்தா பாஸ் ஆகிடலாமா அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சில பேர் வந்து இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அப்படி உள்ளவங்களுக்கான வீடியோ பதிவு தான் இது. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் படித்தா நீங்களும் கண்டிப்பாக அந்த 60 நாளில் ஃபுல் சிலபஸையும் கவர் பண்ணி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அது எப்படி படிக்கணும், எந்த மெத்தடில் படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நான் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோஃபா அகாடமியில் 15 டேஸ் ரிவிஷன் பேட்ச் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் வந்து அந்த உயிர்நாடி 1க்குள்ளே எல்லா லெசன்ஸும் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்ப்ளீட்டும் பண்ணியிருப்பீங்க, இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிறது கூட ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ இனிமேல் படித்தா கூட கண்டிப்பாக வந்து என்ன பண்ணிடலாம், ஒவ்வொரு டார்கெட்டாக நீங்களும் வந்து ஃபினிஷ் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து நம்பிக்கையோடு எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளும் பார்த்திங்கன்னா இந்த 15 டேஸ் ரிவிஷனை வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி குரூப் 4 எக்ஸாமும் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ நமக்கு டைம் இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம எல்லா சிலபஸுமே வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? சிலபஸில் உள்ள எல்லா லெசனுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நீங்கள் தான் இப்போ தான் ஒரு ஃப்ரெஷராக இருக்கீங்க, எனக்கு குரூப் 4 எக்ஸாம்னால் என்னன்னே தெரியாது, இருந்தாலும் நான் அட்டன் பண்ணணும், எனக்கு கம்மியான நாட்கள் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து நான் எப்படி வந்து இந்த எக்ஸாமை வந்து ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு ஒரே ஒரு மெத்தட் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட புக்கு இல்லை, எந்த சோர்ஸுமே இல்லை, ஒரு ஐடியாவே இல்லை, ஒரு பிளானுமே இல்லை, எப்படி படிக்கணும் அப்படின்னே தெரியலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணுங்கள். ஸோ அதை வந்து பாருங்கள், டாபிக் வைஸாக வந்து ஒவ்வொரு ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் வந்து பாருங்கள். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயே பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஷின்ஸ் வந்து அதிகமாகவே கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து டேரெக்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து கூட கொஷின் கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து நீங்கள் படிங்க. புக்கில் நீங்கள் படிக்கலைன்னாலும் கூட எந்த ஒரு சம்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு டாப்பிக்கோட கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் ஜிகே தமிழ். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் வந்து புக்கில் படிக்கவே இல்லை, எனக்கு என்னன்னே தெரியலை அப்படின்னாலும் நீங்கள் ஒரு டாபிக் எடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து பாருங்கள். ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்தா கூட குரூப் 4 எக்ஸாமில் வந்து நம்ம மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ நான் எப்படி படிப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு டாபிக் புக்கில் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னா அதை முடித்த உடனே கட்டாயம் நான் என்ன பண்ணுவேன், ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து பார்ப்பேன், ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பார்த்திங்கன்னா அறநூல் சம்மந்தமான எல்லாமே படிப்போம், ஓகேங்களா? நாலடியார், நான்மணிக்கடிகை இது மாதிரி சொல்லிட்டு எல்லாமே படிப்போம். ஸோ இப்போ நான் நாலடியார் முடிச்சிட்டேன் அப்படின்னா அதை முடித்ததுக்கப்புறமே என்ன பண்ணுவேன், ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து பார்ப்பேன். ஸோ அதில் வந்து எப்படியெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க, எந்தெந்த கொஷின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் பார்ப்பேன். ஸோ அதை பார்த்தாலே ஓகே, நம்ம இந்த அளவுக்கு படித்தா போதும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் நமக்கு கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் புக்கில் படிக்கலை அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து கட்டாயம் படிங்க. ஸோ இப்போ நிறைய சேனலில் பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு ஆன்லைன்லேயே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வந்து கிடைக்கிது. ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி என்ன பண்ணுங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷினையாவது அட்லீஸ்ட் படிச்சுட்டு போங்க. ஜிகேயும் இதே மாதிரி தான், நீங்கள் புக்கில் படிக்கலை அப்படின்னாலும் ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வழி தான் இருக்குது, இதை தாண்டி நமக்கு வேறு வழியே இல்லை. இந்த குறைந்த நாட்களில் அட்லீஸ்ட் நம்ம அதை மட்டுமாவது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனாலே எக்ஸாமில் நம்ம அதிக கொஷின்ஸ் வந்து நல்லாவே ஆன்சர் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஜிகேக்கெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வேணும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய சேனல் டெலிகிராம் சேனல் லிங்க் தரேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒவ்வொரு ப்ரீவியஸ் இயர் கொஷினாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.